ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. சபாஸ் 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 சபாஸ்.
சூப்பர்.
பிடிக்கல. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விடு, சரியான மாடியா. ஆகா அம்சம்யா.
வர சொல்ல மாடை அவுத்துடுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் நந்தகோபால் மாடு. இப்ப விளாண்ட மாட்டு புதுக்கோட்டை மாவட்டம் நந்தகோபால் மாடியா. பரிசை வந்து நம்ம அமைச்சர் வழங்கி கொண்டிருக்கிறார்.
காலை அவுத்துடுங்க, காலை அவுத்துடுங்க, காலை அவுத்துடுங்க, காலை அவுத்துடுங்க, காலை அவுத்துடுங்க, காலை அவுத்துடுங்க. ஏய் சாப் சட்டா, மாட்டு பேரை சொல்லு. இல்லைன்னா ஏய் மைக்கை கொடுத்துட்டு இல்லைன்னா கீழே இறங்கு. பேரை சொல்லு, சொல்றா புரியலையா?
அலங்கை அடுத்த மாடுப்பா. அலங்கை பச்சை பாண்டி மாடு.
அடுத்த மாடு,
பேரை சொல்லு, சொல்றா புரியலையா?
அலங்கை அடுத்த மாடுப்பா. அலங்கை பச்சை பாண்டி மாடு.
அடுத்த மாடு.
சிறந்த மாலைகளுக்கும் தங்க நாணயம் தங்க மோதிரங்களை பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். இதுக்கு வந்து ஏஆர்எஸ் வழங்க ஒரு சைக்கிள் பா. இந்தாப்பா சைக்கிள், இது வாங்கிட்டு போங்க. அந்த மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
நிமிந்து பாரு,
மாட்டுக்காரு அப்ப அந்த மாட்டுக்கு வந்து ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்
இப்ப வருகின்ற மாட்டுக்கு,
நிமிந்து பாரு.
மாட்டுக்காரு அப்ப அந்த மாட்டுக்கு வந்து ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு மாண்புமிகு வருகை தந்திருக்கிறார்கள், வருகை தந்திருக்கிறார்கள்.
இப்ப வருகின்ற மாட்டுக்கு விட்றாத விட்றாத. சூப்பர் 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 சூப்பர். ஆக அழகா தூக்கி எறிகிறா.
அருமை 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 அருமை.
அழகான மாடியா, அழகியா சூப்பரான மாடியா, அழகியா
அடுத்து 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 அடுத்த மாடு.
தம்பி கொடுத்த பரிசை வாங்கிட்டு போங்க. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்கப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாடு பிடிபட்டது.
மாடு பிடி மாடுப்பா.
மாடுபிடி வீரர் வாங்க.
அடுத்தது திண்டுக்கல் மாவட்டம் ஐயங்கோட்டை கருப்பணசாமி கோயில் மாடு.
மாடுபிடி வீரர்
ஒரு ஆள் பிடி.
ARS cycle,
கோட்டை கருப்பணசாமி கோயில் மாடு. ஒரு ஆள் பிடி.
ARS cycle, ARS steel சார்பாக ஒரு சைக்கிள், ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
cycle பா, அதுக்கு சைக்கிள் வாங்கிட்டு போப்பா. மாட்டுக்காரர் வாங்கிட்டு போங்க. அடுத்தது திண்டுக்கல் மாவட்டம் ஐயங்கோட்டை மாணிக்கவேல் மாடு.
சைக்கிள் வாங்கிட்டு பாப்பா. தம்பி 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 மாட்டுக்காரர.
திண்டுக்கல் மாவட்டம் ஐயங்கோட்டை மாணிக்கவேல் ஏடிஎஸ்.